ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி rechargeable light-ஐ வந்து கரண்ட் போனால் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிற மாதிரி தான் கன்வெர்ட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து நம்மளே செஞ்சது தான். இது எப்படி செய்கிறதுன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த light வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட்டை வந்து ஃபுல்லாக பிரிச்சிடுறேன். நான் ஃபஸ்ட்டு வந்து சொல்லி கொடுத்தா தான் உங்களுக்கு புரியும். ஸோ அதனால் இதெல்லாம் பிரித்து எடுத்துடுறேன் தனித்தனியாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பிரிச்சுட்டேன். சார்ஜிங் மாடியூலு, இது லைட்டு, இது சுவிட்சு, இதுக்குள்ளே பேட்ரி இருக்குது, இது மேலே இருக்க பாடி, மொத்தத்தையும் பிரிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிலேவை யூஸ் பண்ணி கரண்ட் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக லைட் ஆஃப் ஆகணும், கரண்ட் போனால் ஆட்டோமேட்டிக்காக லைட் ஆன் ஆகணும். ஸோ அந்த மாதிரி இந்த ரிலேவை யூஸ் பண்ணி இந்த லைட்டை வந்து அசம்பிள் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ரிலே வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துடலாம். இந்த ரிலேவுக்கு வந்து நம்ம ஒரு ஃபைவ் வோல்ட் இன்புட் கொடுத்தா இந்த ரிலே வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து மூணு பின் இருக்கும், இன்னொரு சைடு வந்து ரெண்டு பின் இருக்கும். இப்போ இந்த மூணு பின் இருக்க பக்கம் பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்கிறத வந்து காமன் பின்னு, அப்புறம் இந்த சைடு இந்த சைடு இருக்கிறத வந்து கிரவுண்டு, அப்புறம் ப்ளஸ் கொடுக்கணும். ஸோ இதில் எதுக்கு வேணால் கிரவுண்டு கொடுத்துக்கலாம், எதுக்கு வேணால் ப்ளஸ் கொடுத்துக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஓப்பன் லைனு, இன்னொன்று வந்து க்ளோஸ் லைனு. ஓப்பன் லைனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ஒரு லைன் கொடுக்குறோன்னா இது வந்து எப்பயுமே ஓப்பனாக இதில் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த இடத்துல கிரவுண்டு ஃபைவ் வோல்ட் இன்புட் கொடுத்தோம்னா இங்கே போகிற லைன் வந்து ஆட்டோமேட்டிக்காக இங்கே சேஞ்ச் ஆயிரும். ஸோ இப்படி தான் இந்த ரிலே வந்து ஒர்க் பண்ணும். இப்போ வந்து இந்த ரிலேவை யூஸ் பண்ணி இந்த லைட்டை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆஃப் ஆகிற மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த லைட்டை வந்து இருந்த மாதிரியே உள்ளே போட்டுக்கிறேன். ஸோ இதில் எந்த வேலையும் இல்லை, அதனால் முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி உள்ளே போட்டுக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து உள்ளே போட்டேன். லைட்டை வந்து இந்த சைடு போட்டிருக்கேன், பேட்ரி லைன் வந்து இந்த சைடு இருக்குது. ஸோ இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு இந்த ரிலேவை எடுத்துக்கிறேன். இந்த ரிலேவில் வந்து நான் எப்படி லைன் கொடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ஒயர் எடுத்துகிட்டு இந்த கிரவுண்டுக்கும் இந்த ப்ளஸ்க்கும் கொடுத்துட்றேன். இதில் கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜிங் மாடியூலோட இந்த இடத்துல சார்ஜிங் போடுற போர்ட் இருக்க இடத்துல இந்த இடத்துல ப்ளஸ் மைனஸ் இருக்கும். ஸோ இதில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன். இதுக்கு வந்து ப்ளஸ் மைனஸ்லாம் கிடையாது, டேரெக்டாக எடுத்துகிட்டு வந்து எதுலேயே வந்து கொடுத்துடலாம். ரெண்டு இடத்துல ப்ளஸ்லேயும் மைனஸ்லேயும். இதில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம் இந்த இடத்துல ப்ளஸ் மைனஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த போர்ட் வழியாக மொபைல் சார்ஜர் வச்சு சார்ஜ் பண்ணும்போது இந்த இடத்துல ஃபைவ் வோல்ட் அவுட் வரும். ஸோ இங்கே கொடுக்குறோம். கீழே வந்து இதோட அவுட்புட்டில் வந்து பேட்டரி லைன் கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்க போகிறதுல இங்கே கொடுக்க போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரண்ட் இருக்கும்போது சார்ஜிங் அடாப்டர் வந்து இதில் சொருகி வச்சுருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா இது வழியாக இதுக்கு லைன் வந்து இது வந்து ஆனில் இருக்கும். ஸோ ஆனில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ரிலே வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கும். ஸோ அப்போ வந்து இதோட லைன் வந்து இங்கே வந்துட்டுருக்கும், லைட்டுக்கு போகாது. ஒன்ஸ் இது கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா இதில் லைட் லைன் கொடுத்துருந்தா இது வழியாக இங்கே வந்துடும். ஸோ அப்போ வந்து நமக்கு லைட் எரியும் கரண்ட் போன உடனே. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஒயரை வந்து இந்த ப்ளஸ் மைனஸில் வந்து சால்ட்ரிங் பண்ணிவிட்டு இதை வந்து இதுக்குள்ளே போட்டுட்டு நெக்ஸ்ட் இந்த பக்கம் வந்து இதை வந்து இந்த சார்ஜிங் மாடியூலில் வந்து சா சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சால்ட்ரிங் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பேட்ரி லைனை வந்து டைரெக்டாக இதுலேயே வச்சு சால்ட்ரிங் பண்ணிடுறேன். ப்ளஸ் மைனஸ் பார்த்து முன்னாடி இருந்த மாதிரியே. இப்போ பார்த்தீங்கன்னா பேட்ரி லைனும் சார்ஜிங் மாடியூலில் கனெக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு ஒயர் எடுத்துக்கிறேன் இந்த மாதிரி. ஸோ இந்த ஒயரை வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இதையும் இந்த இந்த சைடு ரிலே இருக்க சைடு விட்டு இந்த சைடு சார்ஜிங் மாடியூல் இருக்க இந்த சைடு எடுத்துக்கிறேன். ஒயரை வந்து உள்ளே விட்டு இந்த சைடு எடுத்துக்கிறேன். இந்த ஒயரை டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்து இந்த சார்ஜிங் மாடியூல் இருக்க அவுட்புட் லைனில் வந்து சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். அதாவது அவுட்டு மைனஸு ப்ளஸ்ஸு இதில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் ஒரே சைடு வச்சுருக்கலாம், பட் எனக்கு வந்து ஒரே சைடு வைக்க இடம் இல்லை. ஸோ ஒரு பக்கம் சார்ஜிங் மாடியூல், இன்னொரு பக்கம் ரிலே சுவிட்சு வைக்கிறதுக்காக இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயரை வந்து சால்ட்ரிங் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து இந்த சைடு வேலை முடிஞ்சு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே வேலை இந்த சைடு தான். இது வந்து லைட் ஒயரு, இது வந்து லைட்டுக்கு அவுட்புட் வர ஒயரு. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு ஒயரை வந்து சுவிட்சில் கனெக்ஷன் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஒரு ஒயரை வந்து டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்து லைட்டில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ லைட்டில் ஒன்றை வந்து முறுக்கி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன ஒயர் வச்சுருக்கேன். இதை வந்து இன்னொரு சைடு சுவிட்சில் கனெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த ரிலேவோட காமன் பின்னில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காமன் பின்னில் வந்து இந்த சுவிட்சிலேருந்து வர லைனை வந்து இந்த ரிலேவில் இருக்க காமன் பின்னில் வச்சு சால்ட்ரிங் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைட்லேருந்து வர ஒரு ஒயர் இருக்கும். ஸோ இதை வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பின்னில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறேன். இந்த பின்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே கரண்ட் இல்லாத நேரத்தில் இந்த பின்னு ஆனில் இருக்கும். ஸோ லைட் ஆன் பண்ணால் எரியும். மற்ற டைம் கரண்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து இந்த சைடு போயிடும். அப்போ வந்து லைட் எரியாது. ஸோ இப்போ வந்து இதை வந்து இந்த இடத்துல கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் பண்ணிட்டேன். இப்போ இந்த சுவிட்சை ஆன் பண்ணுறேன் பாருங்கள், லைட் எரியுது. சுவிட்ச் ஆன் பண்ணோன்னா லைட் எரியுது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறேன். வெளிச்சத்தில் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, பட் லைட் எரியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒர்க் பண்ணுதா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அதுக்காக வந்து மொபைல் சார்ஜர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து இதில் சொருகிட்டு சுவிட்ச் ஆனில் தான் இருக்குது, ஆஃப் பண்ணிக்கிறேன். இதை வந்து எடுத்துகிட்டு வந்து நம்மளோட சார்ஜிங் போர்ட்டில் வந்து சொருகிறேன். இப்போ லைட் வந்து ஆனில் தான் இருக்குது.
பார்த்தீங்கன்னா சொருகிட்டேன், லைட்டு வந்து ஆனில் தான் இருக்குது. இப்போ சுவிட்சு ஆன் பண்ணுறேன் பாருங்க. பாருங்கள், சுவிட்சு ஆன் பண்ணுறேன், லைட் வந்து ஆஃப் ஆயிடுச்சு. அப்போ கரண்ட் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லைட்டு வந்து ஆஃப் ஆயிரும். இப்போ சுவிட்சு ஆஃப் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள், சுவிட்சு ஆஃப் பண்ண உடனே லைட் எரியுது. அப்போ கரண்ட் போன உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த லைட் வந்து ஆன் ஆகிடும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சத்தில் உங்களுக்கு இப்படி தெரியுது. இப்போ வந்து இது எல்லாத்தையும் உள்ளே வச்சு பேக் பண்ணிவிட்டு இருட்டில் வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெளியே இருந்தது ஃபுல்லாக உள்ளே வச்சு பேக்கிங் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சார்ஜிங் மாடியில் இருக்குது, இந்த பக்கம் சுவிட்ச் இருக்குது. சுவிட்சை ஆன் பண்ணுறேன் பாருங்கள், லைட் எரியுது. உங்களுக்கு வெளிச்சத்தில் தெரியாது, இருட்டில் காமிக்கிறேன். இந்த சைடு இருந்த பிவிசியும் இந்த சைடு இருந்த பிவிசியும் காணாமல் போயிடுச்சு. ஸோ இப்போதைக்கு இது வேணாம், நீங்கள் வந்து இது போட்டுக்கோங்க. இது rechargeable light செய்யும் போதே இதை வந்து நான் உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு இதை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இப்போ வந்து இந்த லைட்டை வந்து இருட்டில் வச்சு எப்படி ஒர்க் பண்ணுதா இல்லையான்னு உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். மொபைல் சார்ஜரை வந்து ப்ளக் பாயிண்டில் சொருகிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பின்னை வந்து நம்மளோட லைட்டில் வந்து சொருகி விட்டுக்கிறேன். பார்த்தீங்கன்னா பின்னை வந்து லைட்டில் சொருகிட்டேன். சுவிட்சை ஆன் பண்ணுறேன், லைட் எரியும். இப்போ என்ன, நான் இங்கே சுவிட்சை ஆன் பண்ணல, இப்போ சுவிட்சை ஆன் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள், சுவிட்சை ஆன் பண்ண உடனே நமக்கு வந்து லைட் ஆஃப் ஆயிடுச்சு. பட் இந்த பேட்ரி வந்து சார்ஜ் ஆகிட்டு தான் இருக்கும். லைட் எரியும் பாருங்கள், ரெட் கலர் லைட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த லைட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக எந்த மாதிரி வீடியோ வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.